பச்சை மிளகாயில் நமக்கு தெரியாத பல உடல்நல பயன்கள் அடங்கியுள்ளது. அதனால்தான் உணவு வகைகளில் மிளகாய் பொடி சேர்ப்பதை விட பச்சை மிளகாயை சேர்க்கின்றோம். பச்சை மிளகாயில் vitamin A, vitamin C, vitamin K மற்றும் கேப்சைசின் சத்துக்கள் உள்ளது. பச்சை மிளகாயில் உள்ள வைட்டமின் சி நோய்களை எதிர்க்க இயற்கை நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். பச்சை மிளகாயில் வைட்டமின் இயும் கூட அதிகமாக உள்ளது. இது சில சரும எண்ணெய் சுரப்பதற்கு உதவி புரிந்திடும். அதனால் காரமான உணவை சாப்பிட்டால் நல்ல சருமத்தை பெறலாம். பச்சை மிளகாயில் இயற்கையாகவே இரும்பு சத்து நிறைந்துள்ளது. எனவே பெண்கள் உட்கொள்வது நல்லது. உடல் குண்டாக இருப்பவர்கள் தினம் சாப்பிடும் உணவில் பச்சை மிளகாய் சேர்த்து கொண்டால் உடல் எடை குறையும் என ஆய்வில் தெரிய வந்துள்ளது. பச்சை மிளகாயில் உள்ள கேப்சைசின் உடலில் உள்ள மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்து கலோரிகளை கரைத்து விடுகிறது. கேப்சைசின் என்பது ஒரு வெப்ப ஊட்ட பொருளாகும். ஆகவே இந்த பச்சை மிளகாய் சேர்ந்திருக்கும் உணவு சாப்பிடுவதால் இருபது நிமிடங்களிலேயே உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து விடுகிறது. பச்சை மிளகாயில் கொழுப்பு குறைவாக இருப்பதோடு உடலில் இருக்கும் கலோரிகளையும் கரைத்து விடும் ஆற்றலும் உள்ளது. உடல் எடையை குறைக்க விரும்புவோர் கொஞ்சம் மோர் சாதமும் இரண்டு பச்சை மிளகாயும் சாப்பிட்டால் போதும். கொழுப்பு கரைந்து உடல் எடை குறைந்துவிடும். உணவில் காரத்திற்காக சேர்க்கப்படும் மிளகாய் கூட கொழுப்புகளை கரைத்துவிடும் தன்மை உள்ளது. கொழுப்பு சத்தோ உப்பு சத்தோ இல்லை என்பதால் இதய நோயாளிகளுக்கும் சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்களுக்கும் மிளகாய் கொடுக்கலாம், தவறில்லை. எடை குறைகிற முயற்சியில் இருப்பவர்களுக்கு மற்றவர்களைப் போல் எல்லா உணவுகளையும் சாப்பிட முடியாது. எந்த உணவையும் சுவைப்பட மாற்ற அவர்கள் மிளகாயை சேர்த்துக் கொள்ளலாம். பச்சை மிளகாயில் ஆன்டி பாக்டீரியா குணங்கள் அடங்கியுள்ளது. இந்த குணத்தினால் தொற்றுகள் ஏற்படாமல் காக்கிறது. அதுவும் முக்கியமாக சரும தொற்றுகள் நீங்க உதவி புரிகிறது. பச்சை மிளகாயை உட்கொண்டால் நுரையீரல் புற்றுநோய் ஏற்படும் இடர்பாடு குறைகிறது. மிளகாய்கள் மூளைக்குள் எண்டோர்பின்ஸை உற்பத்தி செய்யும். இது உங்கள் மனநிலையை நன்றாக வைத்திருக்கும். பச்சை மிளகாயை உணவில் சேர்த்து கொண்டால் உணவு செரிமானம் வேகமாக நடைபெறும். நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் எடை குறைப்புக்கும் நீரிழிவுக்கும் இதய நோய்களுக்கும் கூட மிளகாய் நல்லது. காய்ந்த மிளகாயிலும் பச்சை மிளகாயிலும் பீட்டா கரோட்டின் என்கிற வைட்டமின் ஏ சத்தானது அதிகம். அதனால் விழித்திரையின் நிறமியை அதிகரிக்கவும் எலும்புகள் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்திற்கும் மிளகாய் மறைமுகமாக உதவுகிறது. வயிற்றுப்புண் இருப்பவர்களும் அமில சுரப்பு பிரச்சனை உள்ளவர்களும் மிளகாயை எடுத்துக்கொண்டால் பிரச்சனை தீவிரமடையும். குடை மிளகாயில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம். அது புற்றுநோய்க்கு எதிராக போராடக்கூடியது என்பது உண்மை. ஆனாலும் அதையும் பச்சையாக அதிகமாக எடுக்க வேண்டாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.